அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வசந்த கால நினைவுகளாக பார்க்க போகிற பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை என்னும் ஓடம். படம் வந்து பூம்புகார். பாட்டு பாடியது கே பி சுந்தராம்பாள், பாட்டு எழுதியது கலைஞர் கருணாநிதி அவர்கள், இசை அமைத்தது சுதர்சனம். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இளங்கோவடிகள் எழுதிய முத்தமிழ் காப்பியம், முதல் காப்பியம், தமிழ் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படக்கூடிய கண்ணகியினும் கண்ணகியும் கோவலனும் வாழ்ந்த அந்த வரலாற்றினை பூம்புகார் என்ற பெயரில் படமாக்கியிருப்பார் நம்முடைய கலைஞர் கைவண்ணத்தில். அவர் வந்து பார்த்திங்கன்னா, அந்த படம் த திரையில் தோன்றுவதற்கு முன்பு ஒரு வசனம், மூன்று நிமிடம் வசனம் பேசியிருப்பாருங்க. தமிழை பற்றி அவ்வளோ அருமையாக பேசியிருப்பார். தமிழ் மீதுள்ள அன்பால் பாசத்தால் தமிழ் காத்து தமிழரின் நலம் காக்கும் தொண்டருக்கு தொண்டனாகிய நான், மனம் கமழும் தமிழே, மனம் கவரும் தாயே, இனிமை மொழியே, அன்பு வழியே, உயிரான தமிழே, உலகின் உயர்வான மொழியே, உன்னை போன்று உன்னை போற்ற போற்றி புகழ்வது அன்றி வேறு பணி எனக்கு இல்லையே என்று உற்சாக மிகுதியால் தித்திக்கும் தீந்தமிழ் சாரெடுத்து கற்பனை தேன் கலந்து கன்னி தமிழ் காவியமாம் பூம்புகார் என்னும் திரை ஓவியத்தை உங்கள் முன் உங்கள் கண்முன் வைக்கின்றேன் என்று அவ்வளோ அற்புதமாக பேசியிருப்பார். இந்த வசனம் இன்னும் நிறைய தெறிக்க விட்டுருப்பாங்க. அதாவது கோவலன் வந்து பூம்புகாரில் பிறந்து வளர்ந்து நல்ல செல்வ செழிப்பில் வாழ்ந்து கண்ணகியை திருமணம் செய்து கொண்டு திரும்ப வந்து ஒரு சில காலகட்டத்தில் மாதவி என்ற பெண்மணியை சந்தித்து, ஆடல் பெண்மணியை சந்தித்து அவளோடு சிறிது காலம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற போது செல்வங்கள் எல்லாம் கரைந்து விடுகிறது. அப்புறம் மாதவியிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மீண்டும் கண்ணகியை வந்து சந்திக்கும் போது கண்ணகி தன் காலில் உள்ள சிலம்பை கழட்டி கொடுக்க அந்த சிலம்பை கொண்டு பொருள் ஈட்டலாம் என்று மதுரைக்கு செல்கிறான். அங்கே மதுரையிலே அவன் வந்து திருடன் என்று குற்றம் சாட்டப்பட்டு கொலை செய்யப்படுகிறான். இதுதான் அந்த சிலப்பதிகாரம். விஜயகுமாரி அவர்கள் நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில். விஜயகுமாரி கண்ணகியாகவும் ரா ராஜேந்திரன் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் கோவலனாகவும் சும்மா வசனத்தை அடி தெருக்கி விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி யார் யார் எந்தெந்த கேரக்டரில் நடித்தா எந்த வசனத்தில் நடித்தா நல்லா இருக்குன்னு இயக்குநர்களும் சரியான ஆட்களை தான் தேர்வு செய்து நடிக்க வைப்பார்கள். அவ்வளோ பிரமாதமான ஒரு படமாக அந்த இன்னும் மனசிலே நிழலாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு படம் பூம்புகார். அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயிர் மூச்சை அற உயிர் மூச்சை உள்ளடக்கி அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. பிறன் பதி அதாவது என்னன்னு சொல்லுவாங்கன்னா, தலைவனும் தலைவியும் சேர்ந்து இன்பத்தோடு வாழ்ந்து எல்லோருக்கும் அறம் செய்யணும். அவங்களால முடிந்தவரை வாழ்க்கையில் இருவரும் சேர்ந்து சமமாக அறம் செய்யணும். அதுதான் ஒரு வாழ் ஒருவர் வாழ்க்கைக்கு சிறப்பு தரும் அப்படின்னு கவுந்தியடிகள் அறிவுரை சொல்லிட்டு வராங்க.
கடல் அலையிலே கப்பல் போச்சுன்னா, கப்பலோ ஓடமோ போகுதுன்னு வைங்க, துடுப்பு இருந்தால் தான் அது சரியாக போகும். இல்லைன்னா அலை அது இஷ்டத்துக்கு இழுத்துட்டு போகும். அலை போகிற போக்கில் ஓடமும் கப்பலும் போயிட்டே இருக்கும். ஆக ஆக வழி நடத்தக்கூடிய துடிப்பு துடுப்பு அதாவது துடுப்பு இருந்தால்தான் அந்த ஓடம் சரியாக செல்லும். அதை தான் இவர்கள் சொல்கிறாங்க, வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் அப்படின்னு. அருமையான பாடல் அது. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம். அது கே பி சுந்தராம்பாள் குரலிலே கேட்பதற்கு தேன் பாயும் காதிலே. வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழு மூடன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திட்டுற மாதிரியும் இருக்கும், அறிவுரை சொல்கிற மாதிரியும் இருக்கும். வரும் முன் காவாதவன் வரும் முன் காப்பவன் தான் அறிவாளி, அது வந்த பின் பார்ப்போம் என்பவன் ஏமாளி. துடுப்புகள் இல்லா படகு அலைகள் அழைக்கின்ற திசையெல்லாம் போகும், தீமையை தடுப்பார் இல்லா வாழ்வும் அந்த படகின் நிலை போல ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அழகான வசனம். கவுந்தியடிகள் கே பி சுந்தராம்பாவா கே பி சுந்தராம்பாள் அவர்கள் கவுந்தியடிகளாக நடித்திருப்பார்கள். கோவலனுக்கும் கண்ணகிக்கும் வாழ்க்கையின் பாடத்தை ஒரு பாடலின் மூலம் வழிநடையில் வழிநடையாக போகும்போது சொல்லி கொண்டு போவார்கள். கடல் அலையை மையமாக வைத்து நீங்களும் நம்மளும் அனைவரும் இதுபோல வாழ்க்கை அனுபவத்தை கற்று இன்புற வாழ வேண்டும் என்பதை மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.